VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை தெரிஞ்சுக்க போறோம்னா, கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி உச்சநீதிமன்றம் இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் சமயத்தில், தேர்தல் சமயத்துலன்னு கிடையாது, வருடத்தில் வந்துட்டு குவார்டர்லி ஒன்ஸ், அதாவது குவார்டர்லி ஒன்ஸ் வந்துட்டு இந்த தேர்தல் பாண்டுன்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா, அப்புறம் வந்து 50 லட்ச ரூபா, 1 கோடி ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் பாண்டெல்லாம் விற்பனை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஸ்கீம் வந்து ஆளுகின்ற பாஜக அரசு கொண்டு வந்த ஒரு ஸ்கீமு. அதுக்காக பல்வேறு ஆர்பிஐ ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, பல்வேறு ஃபினான்ஸ் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. பண்ணியிருக்கும் பொழுது இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் என்ற ஒரு அமைப்பும் அதை சார்ந்த பொதுநலன் சார்ந்த ஒரு சில அமைப்புகளும் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் writ petition civil number 880 of 2017 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தாங்க. அந்த வழக்கை வந்து விசாரித்த உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியாக 2017லிருந்து 2024 வரையும் அந்த வழக்கு விசாரணையில் இருந்து கொண்டே இருந்துச்சு. அந்த வழக்கை விசாரித்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து ஒரு தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டம் மூலமாக பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு, அந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டம் மூலமாக ஊழல் நடந்திருக்கு, அந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டமில் வந்து பல்வேறு கட்சிகளுக்கு வந்துட்டு மிஸ்அப்ராப்ரேஷனாக வந்து ஃபண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. குற்றச்சாட்டை சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அது வந்து அன்கான்ஸ்டியூஷனலு, நீங்கள் கொண்டு வந்த இந்த திட்டமானது செல்லாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பு வந்து மாபெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி, ஏன்னு கேட்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 கோடிக்கு மேலே காசு அதில் இருக்குது. அதே போல் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு 1000, 1200, 1300 கோடி கிட்ட காசு இருக்குது. அந்த எலக்ட்ரல் பாண்டு மூலிமா வந்த காசு. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு காசு இருக்கிறது, ஐக்கிய ஜனதாதளம் யுனைடெடுக்கு காசு இருக்கிறது, அதே போல் வந்து திமுகவிற்கு அது மூலிமா காசு வந்திருக்கு. அப்படின்றதுனால வந்து என்ன கேட்டால் இது ஒரு பெரிய பரபரப்பாக வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமாகி போச்சு இந்தியா ஃபுல்லாக. இது வந்து ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அந்த உத்தரவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், writ petition civil 880 of 2017 வந்துட்டு ஏற்கனவே வந்து 12 ஏப்ரல் 2019 வந்து ஒரு இன்டீரியம் ஆர்டர் ஒன்று இருந்துச்சு. அந்த ஆர்டர் வந்து அப்படியே பெண்டிங்காகவே இருந்துச்சு. அந்த ஆர்டர் வந்து கண்டுக்கல. உச்சநீதிமன்றத்தில் அந்த கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய அரசியல் சாசன அமர்வு வந்து என்ன பண்ணாங்கன்னா பல்வேறு கேள்விகளை கேட்குறாங்க. இது எந்த வகையில், அதாவது கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு எலக்ட்ரல் பாண்டுன்னு சொன்னால் யார் கொடுத்தா யார் வாங்கினான்னு தெரியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த வகையாக பணம் வர்றது வந்துட்டு தேர்தல் நேரத்தில் வந்துட்டு இம்ப்ராப்பராக செலவிடப்படுகிறது, கணக்கு வழக்கு இல்லாமல் போயிடுது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுப்புனாங்க. அதுவும் இல்லாமல் எஸ்பிஐ வந்துட்டு ஏற்கனவே 12 ஏப்ரல் 2019 ஒரு இன்டீரியம் ஆர்டர் இருக்கிறதுனால அந்த 12 ஏப்ரல் 2019லேருந்து இந்த ஆர்டர் வந்த அந்த 15ஆம் தேதி 15/2/2024 வரைக்குமான கணக்கு வழக்குகளை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் வந்துட்டு இப்போ 219வது பாயிண்ட் பார்ட் ஹெச் அப்படின்னு கூடிய அந்த தீர்ப்பில் வந்து பார்ட் ஹெச் 219இல் டி என்ன சொல்கிறாங்கன்னா, SBI shall submit the above information to the Election Commission of India within 3 weeks from the date of judgment, that is by 6th March 2024. 6 March 2024க்குள்ள election commission of இந்தியாவுக்கு வந்து எஸ்பிஐ, ஏன்னா எஸ்பிஐல மட்டும்தான் இது பண்ணப்பட்டுச்சு, எஸ்பிஐல மட்டும்தான் இந்த பாண்ட் விற்பனை செய்யப்பட்டுச்சு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 29 கிளைகளில் வந்து இந்த பாண்டு விற்பனை செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற மாதத்தில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவெல்லாம் சேல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அதையும் சொல்லிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 219Dல வந்துட்டு அதை சொல்கிறாங்க. 219Eல வந்துட்டு the ECI shall publish the information shared by the SBI on its official website within one week of the receipt of the information, that is by 13th March 2013. அதாவது 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024இல் எஸ்பிஐ இசிஐக்கு கொடுக்கணும், அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்கணும். அப்படி வந்து அந்த 6ஆம் தேதி கொடுத்துட்டாங்கன்னா ஒரே வாரத்தில் நீங்கள் இதை என்ன பண்ணணும்னு கேட்டால் உங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எங்களுக்கு வந்து அதை அசஸ் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு டைம் தேவைப்படுது, எங்களுக்கு இன்னொரு 4 மாதம் கொடுங்க, ஜூன் 2024 வரையும் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறாங்க, 6ஆம் தேதியில் அதாவது நீதிமன்றம் முடிகிற போது ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டு என்ன பண்ணாங்க, கொலை போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. ஆனால் உடனே அப்போ வந்து என்ன பண்ணாங்க, பிரசாந்த் பூஷன் இருக்கார் இல்லையா, இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படி சார்பாக அவர் அப்பியர் ஆகுறாரு. அவர் என்ன பண்ணாரு, மூத்த வழக்கறிஞர் வந்துட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுறாரு. அதாவது கோர்ட் அவமதிப்பு வழக்கு. கோர்ட் வந்து ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க அப்படின்னும் பொழுது அந்த விஷயத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் வந்து சாதாரண தனிநபருக்கே இருக்கு. ஒரு உத்தரவு நீதிமன்றம் போட்டாங்கன்னா அந்த உத்தரவை வந்துட்டு நீங்களோ நானோ வந்து அவமதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நேராக சிறைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. ஆனால் ஒரு அவமதி இப்போ கூட நம்ம லேட்டஸ்ட்டாக பார்த்துருப்போம், சென்னையில் வந்து ஒரு கோர்ட் அவமதிப்பு வழக்கில் வந்துட்டு ஏற்கனவே இருந்த பழைய தாசில்தார் புது தாசில்தார்னு சொல்லிட்டு ஒரு 16 பேருக்கு வந்துட்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. உடனே மேல்முறையீடுக்கான வாய்ப்பும் அதில் கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்பொழுது அது சாமானியர்களுக்கான ஒரு விஷயமா இருக்கின்ற பொழுது எஸ்பிஐன்றது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம். அந்த பொதுத்துறை நிறுவனம் மூலமாக பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. அந்த பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னும் போது அந்த பல ஆயிரம் கோடின்னும் போது அதுக்கான புள்ளி விவரங்களை வந்து கண்டிப்பாக அவங்க வச்சிருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா மார்ச் 6ஆம் தேதி கொடுக்கப்படணும்னு சொல்லி தீர்ப்பில் தெளிவாக கொடுக்குறாங்க. மார்ச் 6க்கு பிறகு அதுலேருந்து ஒரு வாரத்தில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு வாரத்தில் வந்துட்டு மார்ச் 13 வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டில் வந்துட்டு அதை பதிவிறக்கம் செய்ய வேண்டும், அதாவது அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது நடக்கலை. நடக்கலன்னும் போது பிரசாந்த் பூஷன் அவர்கள் தாக்கல் செய்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன், அதாவது கேட்டால் கோர்ட் அவமதிப்பு வழக்கு மனுவை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 11ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு அந்த வழக்கை தள்ளி வைத்திருக்காங்க. ஏன்னு கேட்டால் உச்சநீதிமன்றம் என்பது ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. உச்சநீதிமன்றத்திற்கே வந்து ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து இதில் வந்து ஏகப்பட்ட குளறுபடி இருக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னும் போது அது எளிமையான, அதாவது பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து கண்டெம்ட் பெட்டிஷனை பார்க்கின்ற பொழுது அவர் புள்ளிவிவரத்தோடு சொல்கிறாங்க, இதை வந்து ஈஸியாக வந்து எடுக்கலாம், வேணும்ட்டே டிராக் ஆன் பண்ணி இந்த வழக்கை வந்து என்ன பண்ணுறது கேட்டால் கலைச்சி விடுறதுக்காகவும் இந்த வழக்கை குழப்புவதற்காகவும் எஸ்பிஐ தரப்பில் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு மனு வந்து போடப்பட்டிருக்கிறது. அந்த மனுவை நீங்கள் நிராகரிக்கணும், என்னுடைய கண்டெம்ட் பெட்டிஷனை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னது. இப்போ கண்டெம்ட் பெட்டிஷனை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், 11ஆம் தேதி இந்த கண்டெம்ட் பெட்டிஷன் விசாரிக்கப்படும். எதற்காக எஸ்பிஐ வந்துட்டு சொன்ன அந்த கால அவகாசமான 6/3/2024க்குள்ள நீங்கள் வந்து அதை வந்து இசிஐக்கு கொடுங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுங்க அப்படின்றத அவங்க ஏன் செய்யலை? அதே போல் வந்து அதை வந்து இப்போ ஒரு வாரத்தில், அதாவது 13ஆம் தேதிக்குள்ளே வந்து அதை இசிஐயோட வெப்சைட்டில் ஏற்றணும் அப்படின்னு சொன்னதையும் வந்து அவங்க வந்து அதை பண்ணாதான் இதை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னும்போது அப்போ அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தையும் அந்த தீர்ப்பினுடைய இதையும் வந்து குலைப்பதற்காக, அதாவது அந்த தீர்ப்பை கன்ஃபியூஸ் பண்ணுவதற்காக இவங்க செய்கிறாங்க அப்படின்றது தான் இந்த கண்டெம்ட் பெட்டிஷனுடைய சாராம்சம். வருகின்ற 11ஆம் தேதி இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணைக்கு வருகின்ற பொழுது உச்சநீதிமன்றம் கண்டெம்ட் பெட்டிஷனில் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்க, அதாவது எஸ்பிஐக்கு எதிராக எஸ்பிஐ வங்கியை வந்து முடக்க போகிறாங்களா அப்படின்ற ஒரு அதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆகவே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றம் வந்து கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னும் போது, அரசியல் சாசன அமர்வுன்ற போது உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு, அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் கொண்ட அமைப்பு சொல்லுகின்ற ஒரு செயலை செய்யாத போது அது கண்டெம்ட் ஆகி போகிறதா, இல்லை பரவாயில்லப்பா ஏதோ நிறைய பிரச்சனை இருக்கு பொழுது அவங்களுக்கு ஏதாவது டைம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.